அந்த விழாவுக்கு அரங்கத்தில் உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. திரு தமிழக முதல்வர் டெலிபிராம்டரை பார்த்து படிக்கிறதுக்கு வேலை வெட்டிலாம் விட்டுட்டு காலைல பத்து மணி வருவானே எவனாவது. விஜய் ஃபேன்ஸ்னால் சொல்லவே வேணாம், என்னென்ன பண்ணுவாங்கன்னு. பால் பாக்கெட் எடுக்காமல் போனாங்களேன்னு சந்தோஷப்படணும். அவங்களை தூக்கிட்டு போக சொன்னது சொல்லி உத்தரவிட்டது அருண்.
சார், நம்ம தொடர்ந்து பார்க்குறோம், முதல்வர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் வந்து தவெக தொண்டர்கள் வந்து துரோக சொல்லி கோஷம் பண்ணுறது. இப்போ அப்புறம் சேப்பாக்கு போனால் அங்கே டிவிகே கொடி எடுத்துகிட்டு போகிறது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கல்லூரி விழாவில் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மற்றும் விஜயோட புகைப்படத்தை வந்து காட்டியிருக்காங்க. இது தொடர்பாக ஒருத்தவங்களை கைது செய்திருக்காங்க. எப்படி பார்க்குறது சார் அந்த விஷயத்தை?
உங்கள் கேள்வியில் ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு அதை திருத்தி விடுகிறேன். அது கல்லூரி விழா அல்ல,
சார், கல்லூரி மாணவர்கள் தான்
அரசு விழா. சென்னை கலைவாணர் அரங்க அரங்கத்தில் நடந்த அரசு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா, தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்ட விழா. அந்த விழாவுக்கு அரங்கத்தில் உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. திரு தமிழக முதல்வர் டெலிபிராம்டரை பார்த்து படிக்கிறதுக்கு வேலை வெட்டிலாம் விட்டுட்டு காலைல பத்து மணி வருவானே எவனாவது. கட்சிக்காரன் கூட வரல. இந்த காரணத்தால் அரங்கம் காலியாக இருந்தால் நான் யாரை பார்த்து பேசுவது என்று முதல்வர் வருத்தப்படுவார் என்று அண்ணன் சேகர் பாபு செய்த ஏற்பாட்டின் அடிப்படையில் கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டு எல்லோரும் வாருங்கள் என்று அழைத்து செல்லப்படுகிறார். அந்த அடிப்படையில் சென்னை புதுக்கல்லூரி மாணவர்கள் அங்கே அழைத்து செல்லப்படுகிறார். அங்கே தேர்ட் இயர் படிக்கிற எல்லாருமே அங்கே எல்லாருமே இந்த வேலையை பார்த்துருக்கீங்க. பசங்க நீங்களும் கல்லூரி படிச்சிருக்கீங்க, இந்த குறும்பு இந்த ப்ராங்க்கு பண்ணுவாங்க ரைட்டா? விஜய் ஃபேன்ஸ்னால் சொல்லவே வேணாம், என்னென்ன பண்ணுவாங்கன்னு. பால் பாக்கெட் எடுக்காமல் போனாங்களேன்னு சந்தோஷப்படணும்.
எங்கள் அரசியல் எதிரி கூட்டத்துக்கே கூட்டு போகிறீங்களா எங்களை அப்படின்னு பார்ப்பாங்க.
அதாக தான் இருக்கும். ஜாலியாக போகிறாங்க பசங்க, ஓகேவா? நீ காலேஜ் படிச்சிருக்க, ஏப்பா எல்லாரும் நீங்கள் இங்கே வாங்க போனால் போக மாட்டீங்களா? கிளம்பிடலாம், ஜாலியாக போவீங்க. அதுவும் நீ இப்போ விஜய் ஃபேன்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது பிளான் பண்ணுவீங்க இல்லையா? இப்படித்தான் கல்லூரி விழாவாக இருந்தால் அவங்க எதிர்காலத்தை பாடடிச்சிருக்கும், கூட்டு போகிறாங்க. எல்லாரும் மொபைல் ஃபோனில் விஜய் படத்தை எடுத்து காட்டலான்ட்டு பிளானு. முதல்வர் பேசும்போது மொபைல் ஃபோனில் விஜய் படத்தை எடுத்து காட்டணும். மொபைல் ஃபோனில் காட்டினா தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி தெரியும்? அதில் ரெண்டு திருவாத்தானுங்க, ஒரு மூணு பேர் விஜய் பேனரே எடுத்துகிட்டு போவோம் படத்தை பிரிண்ட் பண்ண படத்தை என்று. அவங்க ரெண்டாவது வரிசையில் மூணாவது வரிசையில் உட்காந்துருந்தாங்க போல இருக்கும் முதல்ல இருந்து. அவர் டெலிபிராம்டர் பார்த்து அவர் பாட்டுக்கு படிச்சுட்டு இருக்காரு, என்ன நடக்குது, கை தட்டுறானா பார்க்குறானா ஒன்றும் தெரியாது, அவர் பாட்டுக்கு ஆக என்று அவர் பேசி கொண்டிருந்தார். இவனுக்கு ஒரு மூணு பேர் எடுத்து பார்த்த உடனே பரபரப்பாகிறது அரங்கம்.
எல்லாம் கத்திருப்பாங்க, ஏன்னு கத்திருப்பாங்க எல்லாம்.
ஆ ஆ பரபரப்பாகுது, சலசலப்பாகுது.
ஆ,
செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் வந்துடுறாங்க. சரி, இதுக்கு இது இதான் நடந்ததுப்பா, இது அரசு விழா, கல்லூரி விழா இல்லை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? நீ கல்லூரியில் படிச்சிருக்க, சொல்லு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? உங்கள் கல்லூரியில் இதே போல் நடந்துச்சுன்னா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
கல்லூரியில் நடந்ததுன்னா கேட்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஒரு ஒன் வீக்.
ம் ம் கல்லூரி விழா.
அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கல்லூரியில் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் வார்ன் பண்ணுவாங்க.
ம்
சரி, இப்போ அதை காட்டுறதால எதுவும் நடக்க போகிறதில்ல. இல்லைன்னா அந்த பையனை வந்து வெளில அனுப்புவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
ம் ம்
சஸ்பெண்ட்ன்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்.
எக்ஸ்ட்ரீம். ம்
இதுதான் நடக்கும். ஒரு கல்லூரி விழா இருந்தால் அதிகபட்சம் தான் நடக்கும்.
ம் நீங்கள் படித்த கல்லூரியில் என்னம்மா பண்ணுவாங்க? ஃபஸ்ட் நீங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க இல்லையா?
ஆமாம், நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க எம்ஓபி அந்த காலேஜில் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, டிசிப்ளின் டெக்கோரம்.
ஆ ம் ம் அப்போ அவர் அவர் படித்த கல்லூரியில் டிசிப்ளின் இல்லாத கல்லூரியா
இல்லை, அப்படி பண்ணலை சார், நான் சொல்கிறேன். அப்படி நடந்தால்
நடந்தால் அதான் ரைட், ஃபேர்.
இல்லை பொம்பளை பிள்ளைங்க கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்கிறேன்.
ஸோ இது ஃபேர், நீங்கள் சொன்னது இதான் நடக்கும், நான் ஒத்துக்கிறேன். இந்த மூணு பசங்களை போய் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறது சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பசங்களை கூப்பிட்டு போனால் தான் தப்பு இல்லையா? கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு அவனாக விரும்பி வரட்டும், கலைஞரோட தமிழை கேட்கணும், கலைஞரை பற்றி பேசுகிறத கேட்கணும், அவன் விரும்பி போட்டான், அது வேற.
கலைஞரே இல்லையாங்க, எங்கே தமிழ் கேட்க போகிறாங்க?
ஆ சேகர் பாபு கூட்டத்துக்கு ஆள் இல்லைன்னு அவர் கூட்டின்னு போகிறாரு. போய் பிடிச்சிட்றாங்க மூணு பசங்களை. பிடிச்சிட்டு போய் கேளுங்க, இங்கே இந்த நாட்டு மக்கள் திரு விஜய் அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், விஜய் கட்சியை சேர்ந்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது காமிச்சாங்க, நீ சொன்ன மாதிரி கூப்பிட்டு வான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்கள செக் பண்ணியிருக்கணும், ஏன்னா செக்யூரிட்டி த்ரெட்டு, ரைட்டா? செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை, உண்மையிலே பசங்கன்னு தெரிஞ்ச உடனே படத்தை தான் வச்சுருக்காங்க, விஜய் படத்தை தான் வச்சுருக்காங்க, பால் பாக்கெட் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டவுடன் விரட்டி விட்டுருக்கணும், இல்லைன்னா கல்லூரிக்கு சொல்லியிருக்கணும். அதை நீங்கள் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? அது கல்லூரி நிகழ்ச்சி இல்லை, தலை கணக்கு வேணுன்றதுக்காக நீங்கள் தான் அவனை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. ஸோ கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி இவங்களை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், நீ ஏன் அவனை அங்கே கூட்டும் போன, நான் ஏன் சஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்பாங்களா இல்லையா? அதிகபட்சம் கல்லூரி கட்டடிச்சிட்டு அவனை கூட்டு போனது ஓ மேலே நான் நடவடிக்கை எடுக்கணும். அது பண்ண முடியல. கூட்டு போய் தம்பி காலையில் கூட்டு போயிட்டாங்க ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கூட்டு போயிட்டு மதியம் வரைக்கும் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. அப்புறம் பெற்றோருக்கு தகவல் தெரிந்து அவர்கள் நீதிமன்றத்தை அணுகலாமான வழக்கறிஞர்கள் தான் பேச ஆரம்பித்த உடனே எந்த அடிப்படையில் அவங்கள ஸ்டேஷனில் வச்சுருக்கீங்க? இந்த கேள்வி வருமா?
வரும்.
ஸ்டேஷனுக்கு கூட்டு போகிறோன்னா வழக்கு போடணும் இல்லையா? இல்லைன்னா தீவிரவாதியாக இருக்கணும். எந்த அடிப்படையில் கூட்டு போகிறீங்க ஸ்டேஷனுக்கு?
இல்லைன்னா வந்து ஏதோ பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்துச்சு
ஏதாவது ஒன்று, there should be a charge, there should be some record. எந்த அடிப்படையில் வச்சுருக்கீங்க? நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கைதுன்னு என்னன்னு சொல்லியிருக்கேன். போலீஸ் கையை பிடிச்சாலே கைது. மதியத்துக்கு மேலே கொண்டு போய் சமுதாய நலக்கூடம் பக்கத்தில் ஏதோ ஒரு அங்கே போய் வச்சுருக்காங்க. பேரண்ட்ஸை பார்க்க விடல. பேரண்ட்ஸ்லாம் ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறாங்கப்பா, பேரண்ட்ஸு வக்கீல். இரவு எட்டரை மணிக்கு இதுக்கு நடுவில் என்ன பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றால் கல்லூரி நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை நடத்துறது யார் சொல்லுங்கள்?
சேகர் பாபுங்களா?
கட்டத்துறை. சஸ்பெண்ட் பண்ணுங்க, நல்ல பிரின்சிபல், நான் ஏன் பண்ணும்? என்ன கல்லூரி நிகழ்ச்சியா சார்? வளாகத்தூள் நடந்துச்சா சார்? என்ன அஃபென்ஸ் சார் பண்ணால்? அது ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம்.
சார். அதை தாண்டி வந்து அவங்க காலேஜ் பையனை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவன் காலேஜ் பையன் அவன்.
ஆ முடியாதுன்ட்டாரியா?
ஆ
முடியாதுன்ட்டாரு. நான் ஏன் விடணும்?
இன்னொன்று, படிக்கிற பிள்ளைங்கள கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி வேலையை நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
அவங்களை தூக்கிட்டு போக சொன்னது சொல்லி உத்தரவிட்டது அருண்.
இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் சார் இது.
அதனால தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். எங்கேயுமே இது பதிவாகலை. நேற்று வந்து படத்தை காமிச்சாங்கன்றதும் நியூஸ் முடிஞ்சு போச்சு. கரெக்டாக நியூஸை கில் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா சிஎம் நிகழ்ச்சியில் விஜய் படத்தை காமிச்சிட்டாங்கன்னா அது நியூஸ் ஆக வேணான்ட்டு. இது அதுக்கப்புறம் நான் வந்து தவெக கட்சியினரிடம் பேசி நான் இதை தெரிந்து கொள்கிறேன். இப்போது அருண் யாரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக இதை செஞ்சார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சேகர் பாபு.
கரெக்ட். சிஎம்ஐ ப்ளீஸ் பண்ணுறதுக்காக செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல,
சிஎம்க்கு இது தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரியல.
தெரிஞ்சு. ஏன்னா அவர் டெலிபிராம்டரை பார்த்து படிக்கிறதே வந்து குரல் சொன்னார் லாஸ்ட் வீக் பார்த்தீங்களா? ஆ, இன்மை புகுந்து விடும்னா இளமை புகுந்து விடும்ன்ட்டு இளமை ஊஞ்சல் ஆடுது இல்லை. சேகர் பாபுவை ப்ளீஸ் பண்ணுன்றதுக்காக நான் சேகர் பாபுக்கும் அருணுக்கும் இருக்க உறவை தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை, நம்ம வீட்டில் சாக்கடை ஊற்றுனது, கொளத்தூர் தன்ராஜ் பேசுனது நினைவு இருக்கா? அடுத்தது இது. சேகர் பாபு கோபமாகி விட்டார் என்பதற்காக நீ எப்படி இப்போ காலேஜ் படிக்கிற பசங்களை கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்காரப்ப?
இப்போ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களாங்க?
எதுவுமே பண்ணல malathi, விட்டாங்க. நீ எப்படி உட்கார வச்ச? என்னோட கேள்வி இதுதான். அது கடுமையான மனித உரிமை மீறல். என்ன அஃபென்ஸு? விஜய் படத்தை தூக்கி காட்டினது என்ன அஃபென்ஸு? என்ன அஃபென்ஸ் சொல்லுங்கள். மாணவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக தானே நீங்கள் திமுக மாணவர் அணி என்று போட்டிருக்கிறீர்கள். இப்போ கோவை தெற்கு தொகுதியில் வேட்பாளராக திமுக வேட்பாளராக கூடிய எனது அருமை நண்பர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை அந்த மாணவர் அணியின் செயலாளராக அதற்காக தானே போட்டிருக்கிறீர்கள். மாணவர்கள்லாம் அழைச்சி நீங்கள் நிகழ்ச்சி நடத்துறீங்களா? உங்களுக்கு கூட்டம் சேர்க்கணுன்றதுக்காக நியூ காலேஜ் படிக்கிற பையில கூட்டு போனீங்கன்னா அவன் விஜய் ஃபேனை தூக்கி படத்தை காட்டுவான். நீ அவனை கூட்டு போகிற? திமுக மாணவர் அணி வச்சிருக்கீங்களா, அவனை கூட்டு போய் உட்கார வைங்க உங்கள் சிஎம் போடுற மொக்கையை கேட்கறதுக்கு. நீங்கள் இந்த தப்பை பண்ணிவிட்டு எப்படி அவனை கொண்டு போய் போ எனக்கு எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, நான் பல முறை போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கேன், கஸ்டடிக்கு போயிருக்கேன், ஜெயிலுக்கு போயிருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஜெயபிர பிரசாத் வண்டி குடிச்சாங்க கொடுத்தாங்களாப்பா? ஓகே, இன்னும் வரல.
கொடுக்க மாட்டாங்க.
மிச்சம் சாப்பிட்றாங்களான்னு சொல்கிறேன்.
மிச்ச மிச்சம் சாப்பிட்றாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
ஃபஸ்ட்டு டைமு ஸ்டேஷனுக்கு போகிறான். அவன அவனோட அனுபவத்தை பாருங்கள், எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது பாருங்க. போய் புதுசாக பார்க்குறேன் எல்லாத்தையும், என்னது மிச்சம் சாப்பிட்றான்? ஐயோ, நம்ம போலீஸ் ஸ்டேஷனா சினிமாவில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம், இவங்க ஜாலியாக உட்காந்து மிச்சம் சாப்பிட்டு இருக்காங்க. அந்த படிக்கிற மாணவன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனை பார்க்கணும்? அவன் என்ன தப்பு பண்ணா? அவங்க பெற்றோர் ஏன் வந்து நிற்கணும்? மதியத்துலேருந்து வேலையை விட்டுட்டு நைட்டு எட்டரை மணி வரைக்கும் எதுக்கு நிற்கணும்? எப்படி டிடைன் பண்ணீங்க அவனை? இந்த அதிகாரிகளுக்கு எவ்வளோ ஆணவம் வந்துருச்சு தெரியுதாப்பா? இன்பநிதியை கூப்பிட்டு உட்காரப்பீங்களே அப்படி? ஆ, யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு தூக்கி நடிகர்லாம் தூக்கி குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாலும் ரிமாண்ட் பண்ணுறீங்களே. பெரிய வீட்டு பிள்ளைக்கு இது மாதிரி ஆச்சு, டெஸ்ட் எடுத்தீங்களா? பெரிய வீட்டு பிள்ளைக்கு கொடுத்தது யாரு? எந்த பார்ல நடந்துச்சு அது தெரியாதா உங்களுக்கு? நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்கள்? எவனோ ஒருத்தன்னு சொல்லிட்டு கால படிக்கிற பசங்கயா விளையாட்டா பண்ணிட்டான், அவ்வளோதானே. அஃபென்ஸ் பண்ணானா? பொம்பளை பிள்ளைங்கிட்ட வம்பிழுத்தானா?
எது போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறீங்க?
அப்போது இந்த இன்சிடெண்ட்டை வச்சு இவங்க இனிமேல் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். எப்படின்னா பசங்களை கூப்பிட்டு வரும்போதே இல்லை சார், ஒருவேளை கூப்பிட்டு வராங்கனாலும் அவங்க பேகை செக் பண்ணலாம், திராவிட பின்னணி இருக்குதா, அந்த க கலைஞர் அவங்க மேலே ஒரு அபிமானம் இருக்குதா?
கூட்டு வர கூடாதுமா. ஆ பேக்கை செக் பண்ணிக்கங்க. ஒருத்தன் கூட இல்லையம்மா திராவிட பின்னணியோட இந்த வயசுல.
இல்லை சார், அதெல்லாம் அவங்க அவங்க எப்படி மேம்படுத்தணும் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ஆ அதை விட எளிதான வழியை நான் சொல்றேன். இரநூறுவா கொடுத்தா வரப்போறாங்க. ஆ
இதுக்கு காசு கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா?
இதுக்கெல்லாம் காசு இல்லை. அதுக்கு பதிலாக தான்மா இது. காலேஜ் படிக்கிற பசங்க நியூ காலேஜ் எப்பா வாங்கப்பா, கல்யாணம் ரங்கத்துக்கு வாங்கப்பா, உங்களுக்குன்னு தான் இப்போ இரநூறுபா குரூப் இருக்குதே. எப்பா நாளைக்கு அங்கே வந்து உட்காந்தீங்கன்னா இரநூறுவா பணம் வர போகிறாங்க. ட்வீட்டு போடுறது போல இன்றைக்கி அங்கே போய் உட்காரணும் போல, அங்கேயே உட்காந்து ட்வீட்டு போடு. அங்கே உட்காந்து உட்கார்றதுக்கு இரநூறுவா, ட்வீட்டுக்கு ஒரு இரநூறுவா தனி சொல்லி செஞ்சுட்டு போங்க. உங்கள் மாணவர் அணி இருக்குல்ல.
இதுதான் சார் அவங்க செய்யணும்.
ஆ ஆ இதை ஊடகங்கள் அது தவெக மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் வேறு.
ஆனால் இது தப்பான அணுகுமுறை தானே சார்.
ஆனால் நீங்கள் இதுக்காக அவங்க வந்து இந்த தவெக தொண்டர்களாகவோ அல்லது விஜய் ரசிகர்களாகவோ இருக்கிறார்கள் என்பதற்காக இது செஞ்சுட்டான்றதுக்காக நீ நான் கடுமையான மனித உரிமை மீறலாக நான் அது பார்க்குறேன். எதுக்கு சார் படிக்கிற பையன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காரணும்? என்ன சார் தப்பான அவன்? கிரிமினலாங்க அவன். போலீஸ் ஸ்டேஷனில் போகக்கூடாதுங்க அவன்.
அதுதான் காவலர்கள்லாம் வந்து டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்கன்னா அவங்க அது பணிபுரிகிற இடம்.
தொழில் அது.
ஆனால் இந்த மாணவர்களுக்கு வந்து அதே மாதிரி இருக்காது, அந்த ஃபீலிங்ஸே இருக்காது.
அச்சுறுத்தும் வேண்டான்றேன், அதை தவிர்க்கணுன்றேன். நீங்கள் படிக்கிறதுக்காக கல் கல்லூரியிலேருந்து உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு டூராக கூட்டு போகிறது வேற. நீங்கள் அங்கே போய் வந்து என்ன அதிகாரியாவா போகிறீங்க, இல்லை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு போகிறீங்களா? குற்றவாளியாக அங்கே போகிறீங்க. போய் எங்கே உட்காந்துருப்பீங்க? பெஞ்சில் உட்கார வச்சிருப்பாங்க. அச்சுறுத்தும். உங்கள் முன்னாடி அக்யூஸை போட்டு நாலு அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. எப்படி இருக்கும்? உங்களை அடிக்க மாட்டாங்க. உங்களை அங்கே உட்கார வச்சுட்டு வேற ஒரு அக்யூஸ் அவனை போட்டு லத்தியில் நாலு அடி அடிப்பாங்க, ரெண்டு அப்பு போவாங்க. எப்படி இருக்கும் உங்களுக்கு? இந்த உணர்வுலாம் வரக்கூடாது அந்த மாணவர்களுக்குன்றேன். அவன் வளர்ற பையன் ஏன் அதை தெரிஞ்சுக்கணுன்றேன். அருணுக்கு யார் கொடுத்தது இந்த தைரியத்தை? இதெல்லாம் கண்டித்து நேற்று இரவே விஜயோட அறிக்கை வந்திருக்கணும். மாணவர்களை எதுக்கு தூக்கிட்டு போனான்னு பத்து மணிக்கு தூக்கிட்டு போ பத்து மணிக்கு நிகழ்ச்சி நடக்குது, பதினோரு மணிக்கு தூக்கிட்டு போறாங்க. மதியம் விஜயோட அறிக்கை வந்துருந்துச்சுன்னா மூணு மணிக்கு விட்டுருப்பாங்க. விட்டுருப்பாங்களாப்பா?
விட்டுருப்பாங்க.
எட்டரை மணி வரைக்கும் எதுக்கு டீடைன் பண்ணி வைக்கிறாங்க?
இந்த கட்சி சார்பாக வேறு யாருமே கூட விஜய் பேசல, மற்ற யாருமே பேசல சார்.
இவி செய்தி ஆக்கணுமா இல்ல ஆக்கணுமா இல்லையா? அதை ஃபர்ஸ்ட்டு விஜயே பேசுங்க.
ஆமாம்
இன்னொன்று, விஜய் ஏன் பேசலைன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து படத்தை தூக்கி காட்டிட்டு ஜெயிலுக்கு போனோம்னா அண்ணா நமக்காக குரல் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அடுத்து பால் பாக்கெட் கீழ் பாக்கெட் இறக்கிட்டு வாங்க. இந்த சிக்கல் இருக்கு, நான் புரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் கட்சியில் நடத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல். உன் நிகழ்ச்சியில் படத்தை தூக்கி ஆட்டுப்பா, திமுக நிகழ்ச்சியில் எதுக்கு போய் படத்தை தூக்கி ஆட்டுற? உனக்கு பிடிக்கலன்னா போகக்கூடாது. இது ஒரு இதை ஒரு ப்ராங்காக நான் பார்க்குறேன். அந்த இள வயதில் அவங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் ப்ராங்காக பார்க்குறேன். நீ உனக்கு விஜய் பிடிக்குன்னா விஜய் கட்சியில் போய் படத்தை எடுத்து ஆட்டிக்கிட்டே இரு, பால் பாக்கெட் எடுத்து வீசு, உன்னை எவன் கேட்க போகிறான்? இன்னொருத்தர் நிகழ்ச்சியில் போய் இப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ ஏடிஎம்கே கூட்டம் நடக்கிற இடத்துல போய் நடுவில் போய் நின்று திமுக கூடி ஆட்டினா என்னமா நடக்கும்?
சார், அந்த மாதிரி கலவரம்ல இந்த மாதிரியான எதிர்ப்புகள் ஒரு தலைவர் வராங்கன்னா இஷ்யூ பேஸ்டு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, கோஷம் போடுவாங்க, அது வேற.
கலவரம்.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி வந்து திமுக கூட்டங்களே நிறைய நடந்திருக்கு, அதிமுக கூட்டங்களே நடந்திருக்கு. ஏங்க இதை பண்ணல எங்களுக்கு, இதை நீ பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணலன்னு சொல்லிட்டு அந் அது வந்து வேற.
ம்
பட் இந்த மாணவர்கள் வந்து ஆர்வ கோளாறுல, ஐயோ நம்ம நம்ம மற்ற மாணவர் முன்னாடி கெத்து காட்டணும், நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும்னு சொல்லிட்டு பண்ணாங்க.
ஆர்வ கோளாறு. ஆ ஆ
அது வந்து இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து குறைந்தபட்சமாக அவங்கள வெளியேற்றிருக்கலாம்.
வா வெளியேற்றுக்கலாம், வான் பண்ணி விட்டுருக்கலாம், ஒழுங்கா இருங்கப்பான்னா முடிஞ்சு போச்சு. சின்ன பசங்க பயந்து போயிடுவாங்க. இது எனக்கு இந்த அதிகாரிகள் பண்ணுறது எனக்கு அவ்வளோ கோபத்தை ஏற்படுத்துது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பசங்கள்லாம் போகக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். எப்படி இருக்கும்னு தெரியும் எனக்கு. Tamil Nadu ட்டில் பல போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தவன் நான். சாப்பிட்றது தான் போலீஸ் ஸ்டேஷன் தான்.
நீங்கள் தான் Tamil Nadu ட்டில் அதிக போலீஸ் ஸ்டேஷன் பார்த்துருப்பீங்க போல.
ஆமாய்யா, இங்கேருந்து கூட்டு போவாங்கல்ல, இங்கே கஸ்டடிக்கு கூட்டு போகிறாங்கல்ல, சாப்பிடணும், இங்கே பார்சலை வாங்கிடுவாங்க. எங்கே நிறுத்தி சாப்பிடுவீங்க? ஸோ போகிற வழியில் ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி இங்கே சிசிபின்னு சொன்ன உடனே அங்கே உட்காந்து அங்கே நல்லா லோக்கல்லே சார் இது வேணாம் சார், நல்லா சாப்பிட வாங்கிட்டு வரேன் சார், நீங்களா வாங்க சார்.
அது ஆ இன்னும் நான் நினச்சிருக்கேன் சார், நம்ம போகும்போதே வந்து நிறைய மக்கள் உங்களை பார்த்தோன்னே கை கொடுக்க வருவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் போலீஸோடலாம் போய் சாப்பிட போகும்போது இந்த மாதிரி மக்கள் வந்து குழும்புவாங்கல்ல.
பயந்துக்கிட்டே பார்ப்பாங்க, குழும்பெல்லாம் மாட்டாங்க. போலீஸை பார்த்தோன்னா எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். நான் நடுவில் உட்காந்துருப்பேன், சுற்றி ஒரு பத்து போலீஸ் துப்பாக்கியோட இருப்பாங்க. அதுலேயும் சில பேர் அண்ணே அண்ணே நல்லா பேசுனேன், வெளில வந்து வெயிட் பண்ணுறேண்ணே, எங்கள் சப்போர்ட் உங்களுக்கு தானே.
அது எந்த ஃபோட்டோஸும் ஏன் இது வரைக்கும் வெளியே வரலன்னு நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஃபோட்டோஸ் ப பயப்படுவாங்க. ஃபோட்டோஸ் யாராவது ஒருத்தன் அங்கேருந்து ஃபோட்டோ எடுப்பான், இவங்க போலீஸ் இங்கே ஆ
அது வெளியே வரவும் கூடாது இல்லை சார்.
வெளியே கூடாது கூடாது, கஸ்டடியில் இருக்கும்போது வெளில கூடாது.
ஸோ அதனால் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்து சாப்பிட்ருவீங்க.
உட்காந்து சாப்பிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் தான் பெரும்பாலும் இந்த ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்களா, ஃபஸ்ட்டு டைம் கை உடஞ்சி இந்த கையில் கொப்பளம் வந்துச்சுல, அதுக்கு எனக்கு மூணு வேளை ஐவி ஃப்ளூயிட் போடணும். எனக்கு ஒரு நாளைக்கு காலை மாலை இரவுன்னு மூணு வேளை போடணும். அப்போ அந்த அந்த கையோடையே கஸ்டடிக்கு எடுத்துகிட்டு அலைஞ்சாங்கல்ல, அப்போ வந்து இது மாதிரி ஐவி போடணும்னு சொன்னோடனே கையில் மருந்தை தூக்கிப்பாங்க கஸ்டடி எடுக்க வர்றவங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஃபஸ்ட்டு ஈரோட்டில் தான் இப்போ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். சென்னை சிட்டி போலீஸ் தான் கஸ்டடி எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு கோயம்புத்தூர் ஜெயிலேருந்து என்னை எடுத்துக்கிட்டு வரும்போது பக்கத்தில் ஈரோடில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் என்னை உட்கார வச்சுட்டு அந்த ஈரோடு ஆரம்ப சுகாதார நிலையத்தோட தலைமை மருத்துவமரை அழைச்சி தலைமை மருத்துவர் வந்து அந்த டாக்டர் எழுதி கொடுத்துருக்குற அந்த ஐவி ஃப்ளூயிட் இருக்கான்னு பார்த்து அவங்க அவங்க ஸ்டாக்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களே பக்கத்தில் இருந்து போட்டாங்க. அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாணவர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால் எனக்கு ரொம்ப கோவம் வருது எனக்கு இந்த பசங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சது.